வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. எவ்வளவு தான் சொல்லி கொடுத்தாலும் பத்தாதுங்க. இந்த இண்டக்ஷன் ப்ராப்ளம் பொறுத்த வரைக்கும் என்ன தான் சொன்னாலும் அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு அடுப்பில் அதே தான் பிரச்சனைன்னு சொல்லி அங்கே கையை வச்சா அங்கே பிரச்சனையே இருக்காது, வேறு இடத்துல இருக்கும். அதுதான் உண்மைக்கும் இண்டக்ஷன் ஸ்டவ் பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு மனிதனுக்கே உண்டான ஒரு கேன்சர் நோய் மாதிரி. அந்த இடத்துல இன்றைக்கி சரி பண்ணால் நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போகும், அங்கே ரெடி பண்ணால் இங்கே ஒரு இடத்துக்கு வரும். அதுதான் இப்போ இந்த இண்டக்ஷனில் பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸ் தான் இன்றைக்கி பார்க்குறீங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா ஃபுல் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இப்போ நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். ட்ரெண்டி ப்ளஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஆன் ஆகும். ஃபார் ஆன் பண்ணுறீங்க, உடனே ஆஃப் ஆகிடும். இதுக்கு என்ன ப்ராப்ளம்? இதுக்கு மேபி பார்த்தீங்கன்னா இங்கே வரக்கூடிய பாயிண்ட் த்ரீ கெப்பாசிட்டர், சரிங்களா? இந்த பாயிண்ட் த்ரீ கெப்பாசிட்டர் ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் வரும். இங்கே ஐஜிபிடி செக்ஷனில் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ டிரான்சிஸ்டர், இந்த நாலு டிரான்சிஸ்டர் ஷார்ட்னாலும் வரும். ஐஜிபிடி கேட்டுக்கும் எமிட்டருக்கும் ஷார்ட் இருந்தாலும் வரும், சரிங்களா? எல்லாமே வரும் வரும்னா இதில் என்ன தான் ஃபால்ட் இருந்தானே கேட்குறீங்க. சொல்கிற பாருங்க, ரொம்ப சிம்பிள். எப்போ என்ன பிரச்சனை இதே மாதிரி பிரச்சனை வந்தால் பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸில் ஃபஸ்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது அந்த பாயிண்ட் த்ரீ. நம்ம நண்பர் மாற்றி பார்த்துருக்காரு, மாற்றியும் ஒர்க் ஆகலைன்னு டென்ஷனாக தான் நமக்கு கொரியர் பண்ணியிருக்காரு. ஈஸியாக நான் சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா four one four eight சுவிட்சிங் டயோடு ஒன்று வரும். இந்த டயோடு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நைன்டி நைன் பர்சன்ட் அந்த ப்ராப்ளம் வரும், சரிங்களா? இப்போ நம்ம ஆன் பண்ணால் ஆன் ஆகிட்டு அகைன் ஆஃப் ஆகிடும். சரி, ஓகே. இது ஷார்ட்டாக ஃபுல் வீடியோ போடலாமா இல்லை இதுலேயே முடிச்சிடலாமா? ஓகே, நான் இதுலேயே முடிச்சிடுறேன். ஃபுல் வீடியோ நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இந்த டயோடை மட்டும் நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த ஜீனர் டயோடை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல இந்த டயோடை எடுத்துட்டேன். சுவிட்சிங் டயோடு எடுத்து வேறு ஒன்று போடலாம். இப்போ நம்ம இந்த இடத்துல வேறு டயோடு சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ நம்ம ஆன் பண்ணுறோம் பாருங்கள். ஆன் பண்ணிட்டேன், சரிங்களா? இப்போ ஆன் பண்ணோன்னா மேலே பாத்திரம் வச்சோம் அப்படின்னா நமக்கு ஓகே. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கணும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லா வீடியோலுமே இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் தயவுசெய்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால்ஸ் வந்து இப்போ சமயத்தில் இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு என்னால் கால்ஸ் நிறைய எடுக்க முடியாது. அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கனால கால் எடுக்க முடியாட்டாலும் என் வாட்ஸ்அப் நம்பர் கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் ரெடி பண்ணலாம்.